கென்னடி ஒரு சைடும் கிளின்டன் ஒரு சைடும் நிற்க வச்சுட்டிங்க பார்த்தீங்கன்னா, டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. இருக்கும். கென்னடி மாதிரி தான் கிளின்டன் இருப்பார். ஏன்னா அவரை பார்த்தே தான், அவரோட இதை பார்த்தே தான், கென்னடியை பார்த்தே தான் கிளின்டன் வளர்ந்துருக்காரு. அவர் வந்து கென்னடி வந்து இவருக்கு கிளின்டனுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு கிளின்டனுக்கு ஒரு 17 வயசு இருக்கிறப்போ கென்னடி போயிட்டுருக்காரு. அவர் பிரசிடெண்ட் இல்லையா, போயின்னு இருக்காரு. அப்போது இந்த கிளின்டன் வந்து என்ன பண்ணியிருக்காரு, சாதாரணமாக பார்க்கறதுக்கும் அப்படியே முறைச்சி பார்க்கறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. இவர் வந்து அவரோட இதில் அப்படியே ஆழ்ந்துட்டாரு. அவருனா இப்படி ஒரு வெறி அவருக்கு, கிளின்டனுக்கு. அவர் அப்படியே கண் கொட்டாமல் பார்க்குறாரு. அப்போ இதை பிரசிடென்ட் எப்படியோ கவனிச்சிட்டாரு. கவனிச்சிட்டு அந்த பையனை தூக்கிட்டு வாங்க, அவன் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது கிளின்டனை தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்துட்டு பிரசிடென்ட் கேட்குறாரு கிளின்டன் கிட்டக்க, ஏன் நீ அப்படி பார்த்த என்ன அப்படின்னு. என்ன சொன்னார்னா, ஆமாம் நான் உங்களை தான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். உடனே பிரசிடெண்ட், ஏன் பார்த்த அப்படின்னு. நீங்கள் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன், அதனால் பார்த்தேன். உங்களோடது எல்லாமே எனக்கு பிடிக்கும், உங்களோட பேச்சு, உங்களோட நடை, உடை, பாவனை எல்லாமே பிடிக்கும் எனக்கு, அதனால் பார்த்தேன். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஒரு 20-30 வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் இருக்கிற இதே இடத்துல நான் வந்து நிற்பேன்னு சொன்னார் அவர், கிளின்டன். அதே மாதிரி ஆனார் மனுஷன் இல்லையா? அந்த எய்ம், அந்த இன்ஸ்பிரேஷன் அவருக்கு. இப்போ கூட பாருங்களேன், கென்னடி ஒரு சைடும் ஆன்லைனில் ஒரு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, அவரோட இது மாதிரியே தான் இவரும் பண்ணியிருப்பார். அதனால் அவர் ஒரு எய்ம், கென்னடி தான் கிளின்டனுக்கு இன்ஸ்பிரேஷன். அது மாதிரியே வந்தார். நின்று சில பெரியவங்க, சின்ன பிள்ளைங்க அதெல்லாம் கவனிக்காது, பெரியவங்க நின்று அவனை ஆசீர்வதிச்சுட்டு போவாங்க. நல்லா நல்லா வளர்க்குறீங்க குழந்தைய, நல்லா அவனுக்கு ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்போ வந்து எனக்கு எப்படி தெரியுமா, கண் கலங்கிடும் அப்படி எனக்கு. என்னால் முடிஞ்ச எல்லா நாளும் 100% அட்டனன்ஸ் போகணும்னு நினைக்காதீங்க பெற்றவங்க. எல்லாமே வாழ்க்கை பாடம் தான் இல்லைங்களா? கோயில் கூட்டிகிட்டு போகிறது, ஒரு கடை தெருவு கூட்டிகிட்டு போகிறது, கடை தெருவு கூட்டிகிட்டு போகிறப்போ இது இந்த கடை, இந்த கடையில் இது விற்கும், இதெல்லாம் நான் அவனுக்கு சொல்லுவேன். பூக்காரங்களை பார்த்தா பூ விற்கிறவங்க, அவங்க ஏன் அப்படி இருக்கு.